ಹಸಕಕ್ಕೆ ನಾವು ಹೋಗಿ ಏನಿ ಅವರು ತಮ್ಮ ಕಾರ್ಯಗಳ ಡ್ರಾಮರ ನೇರ ಬ್ಯಾಂಕನಿಗೆ 24 ಕೋರುಗಳು ಬಾಡಿಗೆಗೆ 30 ತಾಲೂಕಿಗೆ ಅಲ್ಲಿ ಡ್ರಾಮರ ಅಂತ ಹೇಳಿ ಒಂದು ಹಾಕೋತರ ಆಗೋವಾ ಅಡೇತರ ಇರಕ್ಕೆ போட்டுடாத அந்த கம்பாசி பேடப்படல கீழ எல்லாம் வந்து மாட்டே இருக்கு. அப்படி இருக்கறதால நம்ம தேங்கணும்னு சொன்னாங்க. 47 கரெக்ட் பண்ணிட்டு, கரெக்ட் பண்ணிட்டு, இந்த மாதிரி வந்து உட்கார்ந்தாங்க. புரியுதா? ஆனா அதுக்கு முன்னாடி நான் டிசன்ட் கொடுத்தேன். இந்த நோட்டோவுக்கு. ஆனா இப்போ, இங்க அடிக்கடி காலேஜ்ல ఉండணும் معناتா. இந்த ஆக்ஷன் எங்கே இருக்குங்கறத? என்ன மார்க்கெட்? ఈ మాట ఎంత కటరా ఇంత కమలా అన్నావు కదా అండిగానే మనం మాట్లాడుకునే We got it.